தலைவரோட நடிப்பில் கடந்த 12 மாதங்களில் 3 படங்கள் வெளியாகி இருக்கு. அதாவது kaala, 2.0, petta இந்த 3 படங்களுமே மிகப்பெரிய வெற்றி படங்களாக அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட இந்த 3 படங்களுமே 1500 கோடிக்கு மேலே வசூலை வாரி குவிச்சிருக்கு. ஒரு வருடத்திற்குள்ள 3 படங்களை வெளியிட்டு வெளியான 3 படங்களுமே சூப்பர் ஹிட் படமாக அமைவது என்பது தலைவர் படங்களுக்கு மட்டும்தான் சாத்தியமாக இருந்திருக்கு. தற்பொழுதும் அவர் படங்களுக்கு மட்டும்தான் சாத்தியமாக இருக்குது. கடந்த 12 மாதங்களில் தமிழ்நாட்டிலும் வெளியான படங்களில் புக் my ஷோவில் அதிகம் வசூல் செய்த படங்களில் தலைவரோட 3 படங்களுமே வந்து இடம் பிடிச்சிருக்கு. எந்தெந்த படங்கள் எந்தெந்த இடத்தை பிடிச்சிருக்கு, எவ்வளவு புக் my ஷோவில் வசூல் பண்ணியிருக்கு என்பதை பார்ப்போம். புக் my ஷோவில் கடந்த 12 மாதத்தில் அதிகம் கலெக்ஷன் செய்த படங்களில் 2.0 நம்பர் 1 இடத்துல இருக்குது. 2.0 வந்து புக் my ஷோவில் மட்டுமே 343 கோடியை வந்து வசூல் பண்ணியிருக்கு. அதுக்கப்புறம் வந்து தலைவரோட petta படம் 7வது இடத்துல இருக்குது. இந்த படம் வந்து 80 கோடியை வசூல் பண்ணியிருக்கு. அதுக்கப்புறம் நம்முடைய தமிழ் படங்களில் சர்க்கார் வந்து இருக்குது. இந்த படம் 10வது ரேங்கில் இருக்குது. 67 கோடியை வசூல் பண்ணியிருக்கு. தலைவரோட kaala படம் 11வது ரேங்கில் இருக்குது. இது வந்து 63 கோடியை வந்து வசூல் பண்ணியிருக்கு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஸ்வாசம் படம் இருக்குது. இது 15வது ரேங்கில் இருக்குது. 44 கோடியை வந்து வசூல் பண்ணியிருக்கு. புக் my show கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் விஸ்வாசம் இன்னமும் kaala படத்தோட கலெக்ஷன் ரெக்கார்டை கூட முறியடிக்கலை அப்படின்பது தான் உண்மையான விஷயமா இருக்குது. இந்த மாதிரி புக் my ஷோலையும் தலைவரோட படங்கள் கலெக்ஷனில் ஆதிக்கம் செலுத்திட்டு வருது. ஆனால் தலைவரோட ரசிகர்கள் ரொம்ப சைலண்ட்டாக இருக்காங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, மற்ற நடிகர்களோட படங்கள் 100 கோடி 200 கோடி வசூல் செய்தாலே பெரிய சாதனையாக கொண்டாடுறாங்க. ஆனால் 1000 கோடியை தலைவரோட படம் வசூல் செய்தால் கூட தலைவரோட ரசிகர்கள் ரொம்ப சைலண்ட்டாக இருக்காங்க. நான் என்ன நினைக்கிறேன்னா, எப்பயாவது ஒரு படம் ஹிட் கொடுத்தா கொண்டாடலாம். ஆனால் தலைவர் தொடர்ந்து பல ஹிட் படங்களை கொடுத்ததுனால தலைவரோட ரசிகர்கள் சைலண்ட் ஆகிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.